அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி ஒரு கதை கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய நாடு இருக்குது, அரசர் இருக்காப்புல. அரசவையில் ஒரு அமைச்சர், இல்லை ஒரு மூ பெரிய அமைச்சர் ஒரு இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு அமைச்சர் இருக்காப்புல. அந்த அமைச்சர் முடிவுகள் எடுக்கிறது சிறந்தவராக இருக்காப்புல. அவர் முடிவுனால நாடு நல்லபடியாக சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அமைச்சர் வந்து ஒரு துறவியோட பேச்சை கேட்கறதுக்காக போகிறாரு. அந்த துறவியோட பேச்சை கேட்டோம்னே அவருக்கு மனசு மாதிரி நம்மளும் துறவரம் போகணுங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. ஸோ இதை வந்து போய் நம்மள்ட்ட அரசர்கிட்ட சொல்கிறாப்புல, அரசரே இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த மாதிரி நான் துறவரம் போகணும்னு மேற்கொள்கிறேன் நினைக்கிறேன், அதுக்காக இந்த மாதிரி என்னை வந்து விடை கொடுங்க, நான் கிளம்புறேன்னு. அரசர் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, அமைச்சரே இந்த மாதிரி நீங்கள் தான் ஒரு சிறந்த அமைச்சர், இப்போ உங்கள் மூலமாக தான் எல்லா நாட்டில் வந்து சிறந்த விஷயங்கள் செஞ்சு உங்களோட இது அறிவில் ஓடிக்கிட்டு இருக்கு, செயல்படுத்தவும் முடியுது. திடீர்னு போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி திடீர்னு கிளம்புறேன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அரசர் கேட்குறாப்புல. அரசர் கேட்டோம்னு அவங்க அமைச்சர் என்ன பண்ணுறாப்புல, இதான உங்கள் கவலை, உங்களுக்கு நான் ஒரு சிறந்த அமைச்சரை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டு நான் வந்து துறவரம் மேற்கொள்கிறேன் அப்படிங்கிறாப்புல. அமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஒரு அரசவையில் அரசரோட ஒரு தனி அறையில் ஒரு இன்டர்வியூ இன்டர்வியூ ரெடி பண்ணுறாங்க. இன்டர்வியூ ரெடி பண்ணுறதுல ஒரு அந்த இது ஊர்லேயே இருக்க ஒரு எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி ஒரு நாலு பேர்த்த மட்டும் தேர்ந்தெடுக்கிறாங்க. நாலு பேர்த்த தேர்ந்தெடுத்தோடனே இந்த அரசவையில் அவரோட அரசரோட தனி அறையில் வந்து அந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாப்புல, அங்கே இருக்க திரைச்சிலையில் ஒன்று மாட்டிட்டு இன்னொரு திரைச்சிலையை மட்டும் அரசர் மா அமைச்சர் மாட்டி வச்சிடுறாரு. மாட்டி வச்சுட்டு அது கொஞ்சம் துர் பயங்கரமான துர்நாற்றம், கொஞ்சம் இதை மட்டும் பொறுத்துக்குங்க அரசரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நாலு பேர்த்தையும் கூப்பிட்டு நிற்க வைக்கிறாங்க. அப்போ நிற்க வைக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு சூழ்நிலையில் வந்துக்கிட்டு முதல்ல இருக்கவர் என்ன பண்ணுறாப்புல, ஐயோ என்ன ஒரு துர்நாற்றம், தாங்கவே முடியல அப்படி இப்படின்னு அரசர் முன்னாடி சொன்னோம்னா அரசருக்கு பயங்கரமாக இருந்துச்சு. என்னோட என்னோட இடத்த பார்த்து இப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாப்புல, காவலாளியை கூப்பிட்டு இவனை முதல் சிறையில் தள்ளுங்க அப்படிங்கிறாப்புல. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த ரெண்டாவதாக இருக்க அந்த போட்டியாளர் என்ன பண்ணுறாப்புல, அமைச்சர் போட்டிக்கு வந்தவர், ஐயோ அரசரோட மாளிகையில் வந்து சந்தனமும் ஜவ்வாதும் பன்னீர் இந்த மாதிரி மணந்துக்கிட்டு இருக்கு, இவர் என்ன இப்படி பேசுகிறாருன்னு அரசருக்கு மேலும் கோவம். இவன் என்னடா இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு அவனையும் தூக்கி உள்ளே போடுங்கிற. அப்புறம் மூணாவது இருக்க ஆளுக்கு பயம், அதனால எதையுமே பேசாமல் அமைதியாக இருக்கார். நாலாவது இருக்கவர் வந்து அரசரை பார்த்துட்டு, அரசர் எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் சளி ஜலதோஷமாக இருக்குது, நான் போய் இந்த இடத்த கொஞ்சம் சோதனையிட்டுட்டு அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குங்கிற மாதிரி நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அதே மாதிரி போய் சோதனையிட்டு வராப்புல. சரி நம்மளும் ஏதாவது சொன்னோம்னா நம்மளையும் தூக்கி இருந்தாலும் உள்ளே விட்ருவாப்புல, அதனால் நம்ம எ நம்ம போய் சளி பிடிச்சிருங்கிற மாதிரியே அதவே மெயின்டைன் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு, ஐயே அரசரே எனக்கு ரொம்ப அதிகமான ஜலதோஷமாக இருக்கனால என்னாலையும் எதுவுமே உணர முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பி போகிற வழியில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்க காவலாளிகிட்ட வந்து இந்த அறையில் வந்து துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு திரை திரைச்சீலை இருக்குது, அதை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி காவலாளிகிட்ட சொல்லிட்டு போயிட்டாப்புல. சரி முடிஞ்சிச்சு. ரெண்டு நாள் கழிச்சு வந்து யாரை அமைச்சராக தேர்ந்தெடுக்கிறோங்கிற ஒரு அறிவிப்பு வருது. அறிவிப்பு வருது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாலாவது அந்த அமைச்சர் இந்த மாதிரி ஜலதோஷம் பிடிச்சி சொன்னார், அந்த அமைச்சரை அவ அந்த போட்டியாளரை வந்து அமைச்சராக தேர்ந்தெடுக்கிறாங்க. இது என்ன காரணம் என்னென்னா, ஒருத்தர் வந்து என்ன அந்த இடத்தோட சூழ்நிலையோ இதையோ உணராமல் டப்பு டப்புன்னு பேசுகிறாப்புல, அதுக்குண்டான தண்டனை அனுப்பிச்சாப்புல. ரெண்டாவது இருக்கவர் என்ன பண்ணாப்புல, அவரு வந்து அது அந்த இடத்துல இருக்கிறது உண்மையோ பொய்யோ எதுவுமே தெரியாமல் தெரியுது, அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பே பேசுகிறாப்புல. ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களை கவர்றங்கிற மாதிரி பேசுனாங்க. மூணாவது ஆள் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியாக போயிட்டாப்புல. நாலாவது இருந்த ஆள் தான் வந்து சாதுரியமாக அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அதை தனிப்பட்ட விதமாக கூப்பிட்டு காவலாளியில் கூப்பிட்டு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அதனால் ஒரு அமைச்சருக்கு வந்து சாமர்த்தியம் முடிவெடுக்கிற திறனும் அதை எப்படி செயல்படுத்துறங்க திறனுங்கிறனால அந்த நாலாவது இருக்கவரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இது வந்து என்னென்னா, நம்மளுக்கும் நம்ம பல இடங்கள்ல இந்த மாதிரி பண்ணுவோம். என்னென்னா, ஒரு இடத்துல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனைகள் நடக்கக்கூடிய இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா, போய் நின்றுக்கிட்டு இந்த மாதிரி நான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, நான் நேருக்கு நேராக பேசுவேன், டப்பு டுப்புன்னு பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியே பேசிட்டு என்ன நடக்குன்னு சூழ்நிலை தெரியாமல் வந்துடும். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கிட்டு இங்கிட்டு ஜால்ரா அடிச்சுக்கோங்க, ஆமாம் அவர் சொன்னால் சரிதான் இவர் சொன்னால் சரிதான் சொல்லி ஜால்ரா அடி. இன்னும் மூணாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போனவங்க எந்த ஒரு இதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துருப்பாங்க. நாலாவது நம்ம வந்து மூணாவும் இருக்கக்கூடாது, நாலாவதாக இருக்கணும். ஒரு இடத்துல என்ன பிரச்சனைகள் இருக்குதோ சூழ்நிலை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவெடுக்கக்கூடியதாகவும் இருக்கணும். நம்மளோட பேச்சும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சுங்கிற மாதிரியும் இது பண்ணக்கூடாது, அமைதியாகவும் போகக்கூடாது, ஜால்ராவும் தட்டிட்டு போகக்கூடாது. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு முடிவெடுக்கிற திறனும் நம்ம அந்த இடத்துக்கு உண்டான புரிதலை உணர்ந்துக்கிட்டு நம்ம பேசுகிற பேச்சுங்களும் வந்து அது எல்லா விஷயத்துலையும் சிறப்பாக இருக்குங்கிறது தான் இந்த கதை. Thank you.